Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நம்மளுடைய சக்தி ரொம்ப பெருசு. அதை ஒரு லிமிட்டுக்குள்ள அடைச்சி வைக்கவும் முடியாது. அப்படி கொஞ்ச நெஞ்ச சக்தியும் கிடையாது. அந்த சக்தியை நீங்கள் காணணும், அந்த சக்தி உங்களுக்கு வாழ்க்கையில் பயன் தரணும் அப்படின்னா நம்மளுடைய தெய்வத்தை நாம் முழு கவனத்தை வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணணும், வழிபடணும், தெய்வத்தை மேலே அன்பு செலுத்தணும். இங்கே எல்லாத்துக்கும் அன்பு ஒன்று தான் பேஸ்டு. அது இருந்தால் தான் வாழ்க்கையில் உருப்படியான வாழ்க்கையாவது நம்ம வாழ முடியும். மனிதர்கள் உண்மையிலேயே எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக கூட இருக்கட்டும், அவங்க கிட்ட போயிட்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா பேருக்காக வேணால் சொல்லலாம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குதுன்னு. ஆனால் ஒரு குறை கூடவா இருக்காது. வெளியில் சில பேர் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ. சொன்னால் அவங்களுடைய மதிப்பு குறைஞ்சிடும்னு சொல்லி நிறைய மனுஷங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு மதிப்பாக நினைக்கிறாங்க. குறையில்லாத வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வெளி வேஷத்துக்காக அந்த மாதிரியான வேஷம் போடக்கூடிய மனிதர்கள் பலர். கிட்டத்தட்ட எல்லா மனிதர்களும் சொல்லலாம். ஏன்னா ரேஷியோ வந்து எங்கேயோ இருக்குது. நூறு பேரில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வேஷம் போடக்கூடிய மனிதர்களாக தான் இருக்கிறோம். என்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஆடம்பரத்தை வெறுக்கிறோமோ அன்னைக்கு நம்ம வெளிப்படையாக பேசக்கூடிய விஷயங்கள் வரும். அது வரைக்கும் வராது. அது கண்டிப்பாக காலப்போக்கில் மாறிடும். அப்போ எல்லா மனுஷனுக்கும் நிச்சயமாக குறைகள் இருக்கு. ஏன்னா அவர்கள் கடவுளுடைய சக்தியை அறியாத மனிதர்களாக இருப்பதால், கடவுளுடைய சக்தியை அறியாமலும் புரியாமலும் அதை அனுபவிக்காத மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது ஒரு பெரிய கேள்விகள் கேள்விகள் குறியாவே இருக்கும், கேள்விக்குறியாவே இருக்கும். நமக்கெல்லாம் ஒன்று ரெண்டு குறிகள் மட்டும்தான் இருக்கு. நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த சாய்ராம்ச சொல்கிறேன். ஆனால் பல பேருக்கு பல கேள்விக்குறிகள்.
ஒவ்வொரு கேள்விக்கு ஆன்சர் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில். இன்னும் சில பேர் அந்த கேள்விக்கு உண்டான பதில்களை எழுதலை, கேள்வி தாளே என்ன வாங்கலை. நூற்றுக்கணக்கான கேள்விகளுக்கு பதில் எழுதுனாதான் எல்லா கேள்விகளுக்கும் நம்ம சிறப்பான மதிப்பெண் வாங்க முடியும் இல்லையா? நம்ம கேள்வித்தாளை வாங்கிட்டோம், கேள்வியை படிக்கிறோம். சில இடத்துல புரியாமல் இருந்தது, இப்போ ஓரளவுக்கு கேள்விகள் புரிஞ்சிருச்சு, என்ன கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னு. அப்போ ஆன்சர் ஈஸி. அப்போ கடவுளுடைய சக்தியை அறியணும்னா நம்ம கடவுள்கிட்ட அன்பு வச்சா மட்டும் போதும், வேற எதுவும் தேவையே இல்லை. கடவுளை பற்றி பேசுறதாலேயோ கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கறதுலையோ நம்ம உடம்பு எல்லாம் மனசு எல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் நிற்குது. ஒரு கடவுளோட பாட்டை கேட்கும்போது நம்ம மைண்ட் எப்படி இருக்குது, ஒரு கோயிலுக்கு போகும்போது எப்படி இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எப்படி இருக்குது. எதுனா கடவுளோட சக்தியை நம்ம அறிஞ்சிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு உண்டான முயற்சிகள் செயல்களை இறங்கும் போது நமக்கு உண்டான பலன்கள் ஆட்டோமேட்டிக்காக அது சக்தியாக உருவாகுது. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டே இருக்க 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 நம்மளுடைய சக்தி எந்த அளவில் இருக்குது, கடவுள் நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு மகத்தான சக்தியை கொடுத்துருக்காங்க. எதுக்கு அந்த சக்தியை கொடுக்கணும்? உங்களை மட்டும் காப்பாற்றிக்கவா? உங்களையும் காப்பாற்றிக்கணும். முதல்ல உங்களை காப்பாற்ற தெரியணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்றவங்களை காப்பாற்ற முடியும். உங்களை காப்பாற்றிக்க தெரியாமல் நான் மற்றவங்களை காப்பாற்ற போகிறேன் அப்படின்றது வாழ்க்கையில் என்றைக்கும் அது தோல்வியை தான் கொடுக்கும். நிறைய மனுஷங்க இங்கே அப்படி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கே சிரிக்க முடியல, நமக்கே வாழ முடியல, நாம் எப்படி அடுத்தவனை சிரிக்கவோ சந்தோஷப்படுத்தவோ வாழ வைக்கவோ முடியும்? அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பல விதமான முயற்சிகளை நீங்கள் ஆரம்பிக்கணும். அப்போதான் சாய்பாபாவுடைய மகத்துவமான சக்தியை நாம் அறிஞ்சிக்க முடியும். கடவுளோட சக்தி தெரியாதவருக்கு எந்த மனுஷனும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது. சில மனிதர்கள் வாழறாங்க அப்படின்னா ஏதோ அந்த பக்கம் காற்று அடிக்குதுன்னு அர்த்தம். ஆனால் காற்று அந்த பக்கம் நிரந்தரமாக அடிக்காது. நிரந்தரமாக காற்று அடிக்கணும்னா நிரந்தரமான ஒரு புரிதல் ஒரு மனுஷனுக்கு வேணும்.
நம்ம உடம்புல ஏதாவது ஒரு துக்கம், உடம்பு சரியில்லாமல் வந்துடுச்சுன்னா நம்ம நம்பிக்கையை இழக்கிறோம். வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள் வரும்போது நமக்கு கண்ணீர் வருது, பயம் வருது, நடுக்கம் வருது. ஆனால் சாய்பாபாவோட சக்தியை நம்ம அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் இன்னமும் ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக நாம் நிச்சயமாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சக்தி எப்படி வழி நடத்துதுன்னா, எங்கெங்கெல்லாம் நம்ம இழந்து போய் நிற்கிறோமோ, துவண்டு போய் நிற்கிறோமோ, தனிச்சு விடப்படுறோமோ, அந்த இடத்துல எல்லாம் அந்த சக்தி நம்மளே காப்பாற்றும். புரியுதா உங்களுக்கு? அதுதான் மிகப்பெரிய உயர்ந்த சக்தி. எல்லா மனுஷனும் சக்தியை தொலைச்சிட்டோம். சக்தின்றது எனர்ஜெட்டிக். உடம்புல சத்து இல்லைன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் உடம்புல சக்தியை ஏற்றுவதற்கு நிறைய ஃபுட்டு சாப்பிட்றோம், நிறைய டானிக்ஸ் குடிக்கிறோம், எது எதெல்லாம் ஆரோக்கியமான உணவுகள் இருக்கோ அத்தனை உணவுகளையும் உட்கொள்கிறோம். உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குன்னா என்ன பண்ணுறோம்? நமக்கு என்ன ஒரு புத்துணர்ச்சி வருமோ அதை நம்ம வந்து குடிக்கிறோம் இல்லையா? குடிக்கிறோமோ சாப்பிட்றோமோ ஏதாவது ஒன்று பண்ணுறோம் இல்லையா? டீ குடிக்கிறோம், பால் குடிக்கிறோம், பாதாம் இது மாதிரி பாதாம் பால் குடிக்கிறோம், ஏதோ சம்திங் ஏதோ பண்ணுறோம் நம்ம உடம்பை ரெடி பண்ணுறதுக்கு. இதெல்லாம் வெளிப்புறத்துலேருந்து கிடைக்கிறது, அது ரொம்ப ஈஸி. ஒரு சில நேரத்தில் ரெஸ்ட் எடுத்தால் உடம்பு டயர்டாகிடும், உடம்பு டயர்டில் இருக்கிறது போயிடும். இல்லை ஏதாவது நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டயர்டு போயிடும். ஏதாவது சம்திங் பண்ணுறோம். அதே மாதிரி தான் மனசுக்கு என்னப்பா சம்திங் இருக்குதுன்னா அது கடவுளுடைய வழிபாடை தாண்டி வேற என்ன சொல்லிட முடியும்? அந்த காலத்தில் கடவுள் முன்னாடி உணர்ச்சி வசப்பட்டு பிரார்த்தனை பண்றாங்க. கடவுளை பற்றி அந்த புரிஞ்சவங்க கடவுளை உருக்கமாக பிரார்த்தனை பண்றாங்க. கடவுளை பற்றி புரியாத மனிதர்கள் தன்னுடைய பிரச்சனை பற்றி பிரார்த்தனை பண்றாங்க. கடவுளை பற்றி உணர்ந்தவங்க கடவுளை புகழ்ந்து பாடுறதிலும், கடவுளை பற்றி புரியாதவங்க, அந்த சக்தியை தெரியாதவங்க தன்னுடைய புலம்பல்களை பற்றி மட்டும் சொல்வதற்காகவும் தான் இத்தனை விஷயங்கள் நடக்குது. ரொம்ப சூப்பரான அற்புதமான வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு தட்டி கழிக்கக்கூடிய மனிதர்கள் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி.
அதுக்கு முன்னாடியாவது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸில் தான் நிறைய பேருக்கு நிறைய பேர்டன் ஆகுது. ஆனால் இன்றைக்கி ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ்லேயே அவங்களுடைய பேர்டன் ஸ்டார்ட் ஆகுது, சுமைகள். இருபது வயசில் என்ன சுமை இருக்குது? ஒரு பொண்ணோ பையனோ பதினெட்டு பதினேழு பதினெட்டு வயசுலேயே வாழ்க்கையை தீர்மானிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்க பார்க்குற பார்வை, கேட்குற விஷயங்கள், போகக்கூடிய பாதை, இது எதுவுமே ஒரு வளர்ச்சிக்கு உண்டான விஷயமா இல்லாமல் வீழ்ச்சிக்கு உண்டான விஷயமாக இருக்குது. ஒரு பையனோ ஒரு பொண்ணோ பதினாறு பதினேழு வயசுல லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருபதுல இருபத்தொன்னுல கல்யாணம் பண்ணும். காலேஜ் முடித்த உடனே கல்யாணத்தில் ஸ்டார்ட் ஆகுறாங்க. வெளி உலக தொடர்புகள் அப்படின்றது ஒன்றும் தெரியாது. அடுத்த ஒரு பத்து வருஷத்துல அதிகபட்சம் சொல்கிறேன், அடுத்த ஒரு பத்து வருஷத்துல வாழ்க்கையே வீணா போயிடுது. அப்போ இருபதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது வாழ்க்கை. அதுக்கு முன்னாடி ஃபார்ட்டிஸ்க்கு மேலே தான் இருபத்தாறு இருபத்தேழு அட்லீஸ்ட் முப்பதுல தான் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ இந்த ஏஜ்லேயே மேரேஜ் முடிஞ்சிடுது. அப்போ என்ன தெரிஞ்சுக்க முடியும்? அப்போ பேர்டன் ஆகுமா ஆகாதா? வாழ்க்கையில் ஒரு பார்ட்டை மட்டும் பார்க்குறோம், அது சந்தோஷத்தை பா மட்டும் பார்க்குறோம். இன்னொரு பார்ட்டை இங்கே யாரும் பார்க்க விரும்பலை, பார்க்க ஆசைப்படவும் இல்லை. அந்த அடுத்த பக்கம்னு ஒன்று இருக்கு, அந்த பக்கத்தை நம்ம பார்க்கறது யாரும் யாரும் சொல்லியும் தரமாட்டேன்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய நிறைய பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, காதலிக்காத, காதலிச்சா பிரச்சனை, நம்ம ஜாதி வேற அவங்க ஜாதி வேற, நம்ம ஸ்டேட்டஸ் வேற அவங்க ஸ்டேட்டஸ் வேற, இதெல்லாம் தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோமே தவிர ஒரு மெயினான பாயிண்ட்டை யாருமே வந்து மென்ஷன் பண்ணுறதே இல்லை தன்னுடைய குழந்தைங்களுக்கு. உங்களுக்கு ஸ்டேட்டஸில் கவனம் வைக்கிறது அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதையில் நீங்கள் கவனத்தை வைக்கல, ஸ்டேட்டஸ் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுது. நம்மளோட ஒரு உயர்ந்த ஸ்டேட்டஸாக இருந்தால் ஓகே, நமக்கு ஈக்குவலாக இருந்தாலோ இல்லை நமக்கு கீழே இருந்தாலோ அது வந்து நமக்கு ஃபிட் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லி வைக்கிறோம். அப்போ குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலான ஒரு பையனாக இருக்கானா பொண்ணாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அப்ஜெக்ட் பண்ணாத அளவுக்கு அவங்க ப்ரொசீட் பண்ணுறாங்க.
நீங்கள் எந்த விஷயத்தையும் அப்ஜெக்ட் பண்ண முடியாது, மறுப்பு தெரிவிக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் என்னென்னலாம் தெரிவிப்பீங்கன்னு உங்கள் குழந்தைங்களுக்கு தெரியாதா? நீங்கள் எட்டு அடி பாஞ்சிங்கன்னா குழந்தைங்க பதினாறு அடி பாய்வாங்க. அந்த பதினாறு அடியில் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் எதையும் பேச முடியாது. அப்போ என்ன பண்ண முடியும்? நீங்கள் எவ்வளோ தான் கொஸ்டின்ஸ் கேட்டாலும் அவங்க ஆன்சர் பண்ண வச்சுருப்பாங்க. அவங்க பத்து பேருக்கு நீங்கள் இருபது பேரை கூப்பிட்டாலும் சரி, அவங்க ஒத்தைக்கு ஒத்தையாக நின்று அத்தனை கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. சரி, ஓகே, இதை நீங்கள் எல்லாம் முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அடுத்த ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸில் கீரியும் பாம்புமா போயிடுறாங்க. வாழ்க்கை கெட்டு போயிடுது. உடனே அடுத்த கல்யாணத்துக்கு போட்டி போட்டு பண்ணுறாங்க. அதில் பத்து பர்சன்டேஜ் தான் சக்ஸஸ் ஆகுது, மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் டவுன். ஏன்னா ஒரு மெச்சூரிட்டின்றது வரவே இல்லை. குழந்தைங்களுக்கு நம்ம எதையுமே சொல்லிக் கொடுக்க தயாரே இல்லை. ஏன்னா நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த மாதிரியான விஷயங்களால நம்மளுடைய எல்லா விஷயத்துல இருந்து ஒதுங்கி போகிறோம். வாழ்க்கையில பேர்டன் பார்த்தீங்கல்ல, அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மா அப்பா கிட்ட எல்லாருக்கிட்டையும் கேளுங்க, எந்த வயசுல அவங்க வாழ்க்கையில சுமைகளை ஏற்றுனாங்க, அப்போ அவங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு. நான் இப்படி தான் ஒரு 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 இருபத்தஞ்சு ஏஜில் இருக்க இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட நான் பேசினேன். அவர் வந்து சொல்கிறாரு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், இப்போ ஏன்டா மேரேஜ் பண்ணுன்னு இருக்குது, நான் ஏமாந்துட்டேன் வாழ்க்கையில் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இந்த வயசில் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசுனாங்க. அப்போ வந்து நான் கேட்டேன், படித்து முடித்த உடனே மேரேஜா? எஸ், எங்கள் ஸ்டேட்டஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருந்தது, போச்சு வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி. உங்கள் அம்மா அப்பாலாம் எந்த வயசில் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னதுக்கு, அவங்களுக்கெல்லாம் என்னங்க அதெல்லாம் அப்போ அந்த காலம், அந்த காலத்தில் இப்படியா போட்டிலாம் இருந்தது அப்படின்னு. உடனே எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த காலம் அந்த காலத்தில் எல்லாமே ஃப்ரீயாக கிடச்சிடுச்சா என்ன? ஒன்று சொல்லட்டுமா, அந்த காலத்தை விட இந்த காலத்தில் தான் நிறையா விஷயங்கள் நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்குது. என்ன கிடைக்காம போயிடுச்சு? அந்த காலத்தில் என்ன கிடைச்சது? நான் ஓரளவுக்கு எல்லாத்தையும் நான் கேதர் பண்ணுவேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அப்பா அம்மா கிட்ட பேசுறதை தாண்டி தாத்தா கிட்ட வாழ்ந்ததால தாத்தா கிட்ட அதிகமாக நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது. நம்ம ஒன்றும் கிடையாது, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்கு என்ன பண்ணுறோம், பைக்கில் தான் போகிறோம். ஒரு கிலோமீட்டர் வேண்டாம், எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும்? ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம வீட்டில் இருந்து அந்த தெருமுக்குக்கு போகிறதுக்கு நாம் நடந்து போகிறோமா பைக்கில் போகிறோமா?
பைக்கை வச்சிருக்கிறவங்கள கேட்குறேன், பைக் இல்லாதவங்க வேற வழியில் நடந்து தான் போகணும். பைக்கை வச்சிருக்கிறவங்க இங்கே இருந்து தெருமுக்குக்கு போகணும். அந்த தெருமுக்குக்கு போகும்போது நீங்கள் பைக்கில் போகிறீங்களா நடந்து போகிறீங்களா? அந்த காலத்தில் நம்ம தாத்தாக்கள்லாம் எப்படி போவாங்க அப்படின்னா நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடந்தே போவாங்க, நடந்தே வருவாங்க. ஒரு அரிக்கன் லைட் இருக்குமா, அந்த அரிக்கன் அவரோட அவருடைய அப்பா எப்படி போவார், தாத்தாவை கூப்பிட்டுட்டுன்னு அவர் சொல்கிறாரு. ஒரு அரிக்கன் லைட் இருக்கும், அந்த லைட்டோட வெளிச்சத்தில் தான் போகணுமா. எத்தனை kilometre? Minimum four to five kilometres, maximum இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ்லாம் நடந்து போயிட்டு நடந்துட்டுலாம் வந்திருக்காங்களா. ஏன்னா அப்போல்லாம் கார் வசதி கிடையாது, பஸ்ஸு கிடையாது, ஷேர் ஆட்டோ கிடையாது, எதுவும் கிடையாது. என்ன இருந்திருக்கும்னு நினச்சிருக்கீங்க? அப்போது அந்த காலத்தில் வந்து எல்லாமே ஈஸி அவைலபிலிட்டியாக இருக்கிற மாதிரியும், இந்த காலத்தில் எல்லாமே ரொம்ப டஃப்பாக இருக்கிற மாதிரியும் நம்மளா நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ அவங்க வந்து கஷ்டப்பட பட பட வாழ்க்கையோட அர்த்தம் புரிஞ்சுது. இன்னைக்கு கஷ்டப்படாதமா வாழ்க்கையோட அர்த்தமே புரியல. எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது. என்ன வேணும் உங்களுக்கு? ஏதாவது டஃப் இருக்கா மார்க்கெட்டில்? எல்லாம் ஈஸி. இப்போ கொஞ்ச நாளாக நமக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. பேங்க்கில் லோன் வந்து உங்களுக்கு வந்து வீட்டுங்க லோன்லாம் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் நீங்கள் பே பண்ணால் போதும், தேர்ட்டி லேக்ஸ்க்கு உண்டான வீடு உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் மந்த்லி வந்து வீட்டுக்கு வாடகை கட்டுற மாதிரி நீங்கள் வந்து கட்டிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் நீங்கள் பேங்க்கில் வந்து மேனேஜரை பார்த்தா போதும், ஈஸியாக கிடைச்சிடும். என்ன கிடைக்கல? முப்பது லட்ச ரூபாய் வீடு அஞ்சு லட்ச ரூபாய் வந்து பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வீடு சொந்தமாயிடுது. மாதம் மாதம் நம்ம கடைசி வரைக்கும் டியூவை கட்டிக்கிட்டே இருக்கலாம். எல்லாமே ஈஸியாகிடுச்சு. அதனால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த காலம் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்ச மாதிரியும் இந்த காலம் கஷ்டம்னு நினச்சி சொல்லாதீங்க. இந்த காலத்தில் தான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நாமெல்லாம் அந்த காலத்தில் பிறந்திருந்தோம்னா இந்த அளவுக்கு கூட நம்ம வாழ்ந்திருக்க வாய்ப்பே கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. மனுஷன் என்ன பண்ணுறான்? கஷ்டப்படாமல் எல்லாம் ஈஸியாக கிடைக்கணும்னு நினைக்கிறான். இன்னும் ஈஸியாக கிடைக்கணும். ஏன்னா அவனுக்கு ஈஸியாக கிடைச்ச கிடைச்சி பழகிட்டதால நான் வேலைக்கே போக மாட்டேன், எனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா வேணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற பொழப்பு பொழப்பே இல்லை.
தன்னுடைய பிரெயினை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவன் யூஸ் பண்ண மாட்டேன்றான். ஏன்னா பிரெயின் எல்லாமே வேலை செய்யாமல் போயிடுச்சு. எல்லாமே ஈஸியாக கிடைக்குது, அப்புறம் எதுக்கு அப்படின்னு. ஈஸியாக கிடைக்கிறது எதுவும் நிரந்தரம் இல்லை. ஈஸியாக கிடைக்கிறது அத்தனையும் பேராபத்து. அது யாரும் புரிஞ்சிக்க முடியல. அது என்னங்க பெரிய பேராபத்து? எனக்கு ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தால் போதும், வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணணும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனுஷங்களுடைய கோலாக இருக்குது. இதெல்லாம் ஒரு கோலானா இதுதான் கோல். உடம்பு வலிக்காம எதுவும் பண்ணாம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு இப்பயும் நினைக்கிறாங்க, அப்பயும் நினைச்சாங்க. அப்போ உழைக்கணும்னு நினைச்சாங்க, இப்போ உழைக்காம இருக்கணும்னு நினைக்கிறாங்க. உழைக்காத மனிதர்களை கடவுள் விரும்புவது இல்லை. நீங்க கடவுளை எவ்வளவு வேணாலும் விரும்புங்க, ஆனா அவர் உங்களை விரும்பணுமே. நம்ம வாழ்க்கைன்றது வந்து ஒரு வரமா ஆக்கிக்கிறதோ சாபமா ஆக்கிக்கிறதோ அவங்க அவங்களுடைய கையில தான் இருக்குது. களிமண்ணை கொடுத்தாச்சே, நீ பிள்ளையாரா பிடிக்கிறியோ இல்லை குரங்கா பிடிக்கிறியோ, அது இனிமே உன்னுடைய கை பக்கமும் உன் மனசும் சேர்ந்த விஷயங்கள். கடவுள் கொடுத்துட்டாரு, இதில் தான் அவன் வந்து பிள்ளையாரை பிடிச்சான், அதனால உனக்கு அந்த களிமண்ணை கொடுக்குற. நீ பிள்ளையாரை பிடிச்சா அதுக்கு மதிப்பு, பிள்ளையாரை பிடிக்காம நீ குரங்க பிடிச்சேன்னா அதுக்கு என்ன மதிப்போ அதுதான் மதிப்பு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் உனக்கும் கொடுத்தா அவனுக்கும் கொடுத்த, அவன் வாழ்க்கையில் உயர்ந்தான். நீ வாழ்க்கையில் உயராமல் இருக்கிறதுக்கு காரணம் உன்னுடைய மனநிலையும் உன்னுடைய செயல்திறனும் தான். உன் மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு, செயலும் பாதிக்கப்பட்டுடுச்சு, வாழ்க்கையில் நீ தோற்று போயிட்ட. இப்பெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா அடிக்கடி, I am depression, I am stress அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அதை நீங்கள் தமிழில் வந்து மீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து யாராவது உங்கள் பக்கத்து வீட்டுக்காரம்மா வந்து கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு காலையிலேருந்து, I am totally டிப்ரெஸ்டுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறோம். பட் அது தமிழாக்கம் பண்ணால் நான் ஒரு பைத்தியம் ஆயிட்டேன் யாராவது சொல்ல முடியுமா? அடுத்தவனை தான் சொல்லுவாங்க நம்ம ஆளுங்க, அவன் பைத்தியம். யாருமே சொல்ல மாட்டாங்க நான் பைத்தியம் ஆயிட்டேன், ஒரு ரெண்டு மணி நேரமாக நான் எனக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா அதே வார்த்தை தான், அதே உலகம்தான். ஆனால் என்ன பண்ணுறோம், அப்பப்போ நமக்கு கொஞ்சம் மாடர்னாக மாற்றிக்கிறோம். மாடர்னாக எதில் எதில் மாற்றுறேன்னா இந்த மாதிரியான வேர்ட்ஸில் தான் நம்ம மாடர்னாக மாற்றிட்டுருக்கோம்.
அப்போ கடவுளோட சக்தியை எப்பப்பா புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, என்னைக்கு நம்ம உழைக்கிறோம் அப்பதான் புரிஞ்சுக்க முடியும். நம்ம அன்பே சாயில ஒரு அம்மா, அவங்க வந்து ஒரு ஸ்கூல்ல ஒரு காம்படிஷன் விஷயத்துக்காக அவங்க வந்து ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பீச் கொடுக்கும்போது அவங்களோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம ஜெயலலிதா அம்மாவோட வாய்ஸ் அப்படியே இருக்குது. எப்படி அவங்களுக்கு அந்த திறமை வந்தது? எப்படி அவங்க பேசுனாங்க? எப்படி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் நூறு பேர் முன்னாடி அவங்க பேசுறாங்க? அவங்க அதுக்குன்னு உழைக்கிறாங்க. அந்த அந்த உழைக்கும் போது தான் அந்த திறமை பளிச்சிடுது. இல்லைன்னா திறமை யாருக்காவது பளிச்சிடுமா? ஸோ அதுவும் ஒரு உழைப்பு தான். அந்த செயலுக்கு அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க, தைரியமாக நின்னாங்க, சாயப்பாவை மனசில் வச்சாங்க, பேசுனாங்க. சாயப்பா உழைச்சதுக்கு ஏற்ற பலனை கொடுத்தாங்களா இல்லையா அம்மாவுக்கு? இல்லை வேண்டா எனக்கு பேச்சு வராது நான் பேச மாட்டேன் அப்படின்னா திறமை மண்ணுக்கு போச்சுன்னு அர்த்தம். இப்போ திறமை விண்ணுக்கு போயிருக்கு. அவங்க நூறு பேர் முன்னாடி பேசுறாங்க, நம்ம அன்பே சாயில ஒரு லட்சம் பேருக்கு முன்னாடி நம்ம பேசுறோம். திறமை பளிச்சிடுதா இல்லையா? ஸோ உழைக்க உழைக்க உழைக்கதா திறமை பளிச்சிடும். அன்பா இருக்க இருக்கதா மன வலிமை அதிகரிக்கும். உங்க மனசுல வம்பு மட்டும் நிறுத்துனீங்கன்னா எல்லாமே காலி, திறமை பளிச்சிடாது. நீங்க வம்புக்கு வம்பு பிடிச்ச ஒரு மனுஷனா இருந்தா உங்க கூட இருக்கிறவங்க யாரும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? தனி மரமா நிப்பீங்க. அப்புறம் ஃபைனலா நம்ம சொல்லுவோம், எனக்கு யாருமே உதவி பண்ண முன் வரல. ஏன்னா நீங்க யாருக்கும் உதவி பண்ண நீங்க வரல, அதனால யாரும் வரல. நம்ம என்ன எடுத்து வைக்கிறோமோ அதுதான் இங்க நடக்குது, எதுவுமே மாத்தி வரதில்லை. நீங்க பத்து பேருக்கு உதவி பண்ணீங்கன்னா நீங்க உதவி பண்ணதுல அட்லீஸ்ட் ரெண்டு பேர் கூட வரமாட்டாங்க. நீங்க யாருக்கும் உதவி பண்ணல, அதனால உங்களுக்கு அழைச்ச நேரத்துக்கு யாரும் வரல. ஸோ அந்த அன்பு ஒன்றை ஒன்று பளிச்சடிச்சிருச்சுன்னா உங்களுடைய அபார விதமான சக்திகள் பல பேர் உங்களுக்கு துணை புரிஞ்சு உங்களை உயரத்தில் கொண்டு போய் நிறுத்துவாங்க. பல பேரோட முயற்சிகள் வேணும். இந்த மனுஷன் வாழணும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கணும். எல்லாரையும் பாராட்ட கற்றுக்கோங்களேன். அதில் என்ன பெரிய ஈகோ வந்துட போகுதுன்னு தெரியல. உங்கள் சொந்த அண்ணனோ சொந்த தங்கச்சியோ சொந்த அக்காவோ யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை அப்ரிஷியே பாராட்டுற மாதிரியான விஷயங்கள் இருந்தால் உடனுக்கு உடன் நீங்கள் பாராட்டுறதுல முதல் ஆளாக நிற்கணும். மானசீகமாக நம்ம பேருக்காக ஆல் the best சொல்கிறோம், திருப்பி வரும்போது அவங்கள பற்றி தாறுமாறாக நம்ம பேசுகிறோம்ல. ஏன் ரெண்டு பேச்சு, ஏன் ரெண்டு முகம், ஏன் ரெண்டு வாழ்க்கை? கடவுள் உங்களோட மறுபக்கத்தை எப்படி இருக்குதுன்னு பார்க்குறாரு. அந்த மறுபக்கம் நல்லா இருந்தால் அந்த மறுபக்கத்துக்கு ஆசீர்வாதம் பரிபூரணமாக உண்டு. மறுபக்கம் சரியில்லையா அவர் வந்து நிற்கவும் மாட்டாரு. நின்னாதானே ஆசீர்வாதம் பண்ண, அப்போ எல்லாமே போயிடுச்சு. ஸோ தெளிவான விஷயங்களை நம்ம செய்கிறோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஸ்மார்ட்னஸ் நல்லா இருக்கும். பத்து மணி நேரமாக செய்யக்கூடிய வேலையை ஒரு மனுஷன் ஒன் ஹவரில் செய்கிறான்னா அவன் அந்த அளவுக்கு கிளியராக இருக்கான். அவனோட மைண்ட் வெரி கிளியர். நம்ம மனசு எப்படி இருக்குதுன்னா ஒரு கலங்கின குளம் மாதிரி, குட்டை மாதிரி இருக்கு. எப்பயுமே கலங்கியே போயிருக்கு. அவ்வளோ குழப்பங்களா வாழ்க்கை இல்லை. அந்த குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறது தான் ஒரு மனுஷனுடைய முட்டாள்தனமான விஷயமா இங்க இருக்கு. மேலும் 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 குழப்புறான். இவன் குழப்புறது பத்தாதுன்னு பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் குழப்புறான். அப்ப இவனை சுத்தி என்ன ஆகுது? ஒரு ஆரவாரத்தோடவே வாழ்ந்துகிட்டு இருக்கான். எப்ப பார்த்தாலும் சத்தங்கள் நிறைஞ்சிருக்கு. அப்படியே தூங்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தத்தோடவே இருக்குது அவன் மைண்டு. ஊரு நிசப்தமா இருந்தாலும், அவன் இருக்கிற இடம் நிசப்தமா இருந்தாலும் அவனுக்கு அந்த சத்தத்தோட ஒளியிலே அவன் இருக்கான். இதுதான் காரணமா இருக்கு. அவன் வாழ்க்கையில அவன் கடவுளுடைய சக்தியை அறிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அவன் பல இடத்துல பின்தங்கிட்டான். ஒலிம்பிக்ல மொத்தம் பத்து ரவுண்டுன்னு வச்சுக்கலாமே, அதுல ஓடுறக்கூடிய ஒரு ஆள் ஒருத்தன் ரொம்ப தெளிவே இல்லாத ஒரு நம்ம நம்ம நம்மளை மாதிரி ஒருத்தன் ஓடுறான்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது ரவுண்டில் ட்ரை பண்ணிடலாம். ஆனால் ஒன்பதாவது ரவுண்டு மொத்தமாக பத்து ரவுண்டு, அதில் ஒன்பதாவது ரவுண்டு மெதுவாக நடந்து வந்தால் அவன் எப்படி ஜெயிக்க முடியும்? அப்போ அவனுக்கு வேகம் பத்தலைன்னு தெரியுதா இல்லையா? அந்த வேகம் பத்தலைன்னா அவன் அந்த அளவுக்கு உழைக்கலன்னு தானே அர்த்தமாகுது. அவனோட மனசும் சரியில்லை, அவன் உடம்பும் சரியில்லை, ரெண்டுமே வீக் ஆயிடுச்சு.
எதை செய்யணுமோ அதை அவன் செய்யலை. எல்லாரும் ஓடுனா இவன் மட்டும் நடந்து போறான். கடைசியில் நடந்து போயிட்டு எனக்கு கப்பு வரலையேன்னு சொல்றது எப்படி வந்து அது ஒரு தப்பான விஷயமா இருக்குதோ, அதே மாதிரி தான் வாழ்க்கையில் எல்லாமும் இருந்து என்னால் வாழ்க்கையில் சாதிக்க முடியல, போராட முடியல, நான் வந்து இப்படி ஆகிட்டேன் அப்படி ஆகிட்டேன், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, இத்தனை பிரச்சனைகளை தாண்டி நான் எப்படி வாழ முடியும் வளர முடியும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மனுஷங்க மேலேயும் அவன் பழி போடுறான் அப்படின்னா அவன் வாழ்க்கையில சாதனை செய்யவே முடியாது. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த போல்ட்னஸ், தைரியம் எப்போ வரும்? மனசு அமைதியா இருக்கும்போது மட்டும்தான். மனசுல இருக்கக்கூடிய அமைதி, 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 திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த அமைதி வர்றதுக்கு பலர் பல விதமா நாடுறாங்க. சில பேர் மெடிடேஷன் பண்றாங்க, சில பேர் மைண்டை சேஞ்ச் பண்றதுக்கு என்னென்னமோ பண்றாங்க. ஆனா ஏன் வந்து அவங்களால தொடர்ந்து நிக் நிற்க முடியலன்னா, அந்த மெடிடேஷன் பண்ணி முடிச்ச உடனே அகைன் நீங்க குழப்பத்துக்கு போறீங்க. உழைக்க முயற்சிகள் பண்ணலை, உழைக்கவோ இல்லை பத்து பேருக்கிட்ட நல்ல சந்தோஷமா பேசுவதற்கோ நம்ம தயாரா இல்லை. அதே இடத்துல உட்காந்து அதே குழப்பத்துக்கு தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் அச்சாரம் போட்டுக்கிட்டே இருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம்? முறியடிக்கணும். அப்பதான் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில ஒரு சிறப்பான அங்கீகாரத்தை, ஒரு சிறப்பான அந்தஸ்தை நம்ம சாயப்பா நமக்கு உருவாக்கி தருவாங்க. இப்போ கடவுளோட சக்தியை பெறணும் அப்படின்னா அன்பு செலுத்தணும். அந்த அன்பு வீட்டுக்கு வெளியில மட்டும் இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள இருந்தே சேர்க்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டெரராக இருப்பாங்க. வீட்டை விட்டு வெளில போனால் அப்படியே அன்பு மழையில நனைகிற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே ரொம்ப தப்பான விஷயங்கள். ஸோ உங்களுடைய இரண்டு முகத்தை தவிர்த்துட்டு அந்த இரண்டையும் ஒரே முகமாக மாற்றி வீட்டிலையும் வெளியிலையும் அன்பு செலுத்தக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பளிச்சிடும்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சைரா.